மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வானூர் தொகுதி வானூர் ஒன்றியம் கிளியனூர் தைலாபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தை வட்டார அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தரப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். அது ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையமாக மட்டுமல்லாது மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாகவே இயங்கி வருகிறது. 5 மருத்துவர்கள், 6 செவிலியர்கள், ஒரு மருந்தாளுநர், ஒரு டெக்னீஷியன் உள்பட இவ்வளவு பேர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறுமான புறநோயாளிகள் எண்ணிக்கை 200 என்கின்ற அளவில் இருக்கிறது. எனவே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அதை தற்போது தரம் உயர்த்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு முழுவதிலும் CT scan, digital X-ray, PET CT போன்ற பல்வேறு அதிநவீன உபகரணங்கள் தேவைக்கேற்ப வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் கோரியிருப்பதைப் போல அவருக்கு தேவை இருப்பின் அது செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாபநாசத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை நானும் 2 முறை நேரில் போய் பார்த்திருக்கிறேன். அது அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்காது என்று கருதுகிறேன். காரணம், மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் போது இன்னமும் 2-3 மருத்துவர் பணியிடங்கள் கூடுதலாக கிடைக்கும். எனவே இந்த ஆண்டு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய ஒப்புதலை பெற்று நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான ஒதுக்கீடு ஒன்றிய அரசின் மூலம் கிடைக்கப்பெறின் நிச்சயம் மன்ற உறுப்பினரின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன கருத்து தான். ஒன்றிய அரசின் அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே நேரத்தில் கிராமங்கள் தோறும் இன்றைக்கு துணை சுகாதார நிலையங்கள் இயங்கி வருகிறது. மன்ற உறுப்பினர் அவர்கள் எடுத்துச் சொல்லியிருப்பதைப் போல அவர் கேட்ட பகுதியில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு நகர்ப்புற நலவாழ்வு மையம் ஒன்று ஊராட்சி பகுதியில் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அரசு முன்வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் அரசு மருத்துவமனைக்குமான வித்தியாசத்தை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்வது நல்லது. அரசு மருத்துவமனை என்றால் 4 மருத்துவர்கள் மட்டுமே இருப்பார்கள், 4, 3 என்கின்ற அளவில் இருக்கும். மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை என்றால் 5, 6 கூட வரும். எனவே ஆரம்ப சுகாதார நிலையத்தை அடுத்த கட்டம் என்பது மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்தப்படும் என்கின்ற கேள்வியாகத்தான் இருக்க வேண்டும். எனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்று நிச்சயம் எதிர்காலத்தில் அது மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை சொல்லியிருப்பதைப் போல அவருடைய தொகுதியில் ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் அருகில் இருக்கிற மருத்துவமனையில் அந்த 5 டயாலிசிஸ் இயந்திரங்கள் அவருடைய கோரிக்கைக்கேற்பத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கையேற்று நிச்சயம் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே எய்ட்ஸ் நோயாளிகளுக்கென்று பிரத்யேகமாக ஒரு டயாலிசிஸ் இயந்திரம் ஒன்று. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை போன்ற பல்வேறு பகுதிகளிலும் மருத்துவ சேவை என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி கடந்த 3 ஆண்டுகளில் பல்வேறு புதிய கட்டமைப்புகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும், ஓசூரில் இருக்கிற அரசு மருத்துவமனை தற்போது மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு ரூபாய் 100 கோடி ரூபாய் செலவிலான கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக ஒரு சிறிய ஓசூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்றைக்கு 150 கோடிக்கும் மேலான வகையிலான மருத்துவ கட்டமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அவர் சொன்ன அந்த அஞ்சட்டி மருத்துவமனையை தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக்.